Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. கண்டிப்பாக அதை ஒரு எபிசோட் வழியாக நான் தரேன். இந்த எபிசோட் தொடர்ந்து நம்ம பல எபிசோட்ஸாக ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிய பந்தங்கள் பற்றி நம்ம பார்க்குறோம். இது எதற்காக அப்படின்னா, முதல்ல ஆரம்பிச்சு நம்ம எபிசோட் போக போக ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த பந்தங்கள் எல்லாமே உண்மையா எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனைகளுக்காக மட்டுமே பாம்பன் சுவாமிகள் இந்த பந்தங்கள் எல்லாம் அருளியிருக்கிறார். அந்த மாதிரி இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான ஒரு பந்தம் எதற்காக அப்படின்னா, நிறைய பேரு இந்த காலத்துல பயப்படுற ஒரு விஷயம் இந்த பில்லி சூனியம் மாதிரி சில பிரச்சனைகள் முதற்கொண்டு பல பல விஷயங்களுக்காக ஒரு அற்புதமான பந்தம் எழுதியிருக்கார். அந்த பந்தம் என்ன, அதை எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பொதுவாக இந்த தோஷங்கள், இந்த விதமான கஷ்டங்கள், ஒரு பகைகள் இந்த மாதிரி இருக்கும் பொழுது இது எப்படி தீர்க்கிறது, இது யாருக்கிட்ட போய் கேட்கறது, எப்படி சொல்றது அப்படின்னு புரியாம நம்ம எல்லாருக்கும் இருக்கும். பாம்பன் சுவாமிகள் அற்புதமான பந்தங்கள் கொடுத்திருக்கார். ஒரு ஒரு பந்தம் ஒரு ஒரு காரணத்துக்காக. அது உதாரணம் நம்ம சஸ்திர பந்தம் பார்த்தோம், ரதபந்தம் பார்த்தோம். அந்த மாதிரி பந்தங்கள்ல இது நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு முக்கியமான பந்தம். அதோட பேரு என்ன அப்படின்னா மயூர பந்தம் அப்படின்னு. அதாவது பீகாக், அந்த நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி பீகாக் ரூபத்துல ஒரு மயில் ரூபத்திலேயே இந்த பந்தம் எழுதியிருப்பார். ரொம்ப ஒரு அழகான ஒரு பந்தம் இது. என்கிட்ட அற்புதமா இப்போ இல்லை, ஒரு தோராயமாக ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி நான் ஒரு சொற்பொழிவு பண்ண போயிருந்த பொழுது இந்த மயூர பந்தம் பத்தி பேச்சு வந்தது. அப்போ ஒரு பக்தை ரொம்ப அழகா ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டாங்க. என்ன அப்படின்னா, மயூர பந்தமோட பீகாக் நீங்க பாத்தீங்கன்னா இந்த சைட் திரும்பி இருக்கும். அது வந்து அவங்களுக்கு வரையறதுக்கு ரொம்ப பிடிக்குமா. நான் வந்து இதே பீகாக் வந்து இப்படியும் திருப்பி வச்சு நான் இதை வேண்டலாமா, நான் அந்த மாதிரி வரையலாமா அப்படின்னு கேட்டா, spiritually it is not accepted. அதாவது ஆன்மீக ரீதியாக நம்ம பார்த்தோம்னா இது எந்த திசையில பாம்பன் சுவாமிகள் கொடுத்திருக்காரோ அந்த திசையில தான் நம்ம இருக்கணும். உங்களுக்கு வரைய பிடிக்கும்னா இதே மாதிரி ஒரு மயில் நீங்க திரும்ப வரைஞ்சுக்கலாம். ஆனா அதுக்குள்ளே இருக்கிற எழுத்துக்களை நம்ம மாற்ற முடியாது. அதனால இந்த பந்தத்தை நீங்க என்ன பண்ணலாம்னா, டவுன்லோட் லிங்க் உங்களுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறோம். நீங்க அழகா டவுன்லோட் பண்ணி இது உங்களோட பூஜை அறையில வச்சுக்கலாம். இந்த மயூர பந்தம், இந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். அதற்கு பிறகு இது எவ்வளவு முறை பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வரதன திப நகர சுமுக ஒரு குக வரிது தபு விரி விதி மரகத அரிபரம துகளில் அசல விமல மழையன் அல் இரிய மரபு உரு குரு முனிவர் உதிமயல் அசரமதி விரி விபுதகுரு சுரபதி நவரச பரத தினகர மதுகமழ முனி வருதி. வரதன திப நகர சுமுக ஒரு குக வரிது தபு விரி விதி மரகத அரிபரம துகளில் அசல விமல மழையன் அல் இரிய மரபு உரு குரு முனிவர் உதிமயல் அசரமதி விரி விபுதகுரு சுரபதி நவரச பரத தினகர மதுகமழ முனி வருதி.
யாரெல்லாம் இந்த மயூர பந்தத்தை பாராயணம் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல பல பல தோஷங்கள், நிறைய தோஷங்கள் இருக்குங்க. பேர் தெரியாத தோஷங்கள், பேர் தெரிஞ்ச தோஷங்கள் அப்படின்னு பல பல தோஷங்கள் உண்டு. எல்லா விதமான தோஷங்களிலிருந்தும் நம்ம விடுபடுறதுக்கு இந்த மயூர பந்தம் உதவுமா. இது வந்து பாம்பன் சுவாமிகளே சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம black magic, we call it as black magic. இந்த பிளாக் மேஜிக்னா என்ன? அது வந்து இந்த பில்லி சூனியத்திலேருந்து ஆரம்பிச்சு இந்த ஏவல், செய்வினை, இதற்கெல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எனக்கு தெரிந்து பல பேர் என்கிட்ட மெசஞ்சர்ல அனுப்பிச்சு கேட்டிருக்காங்க, அக்கா இந்த செய்வினை எனக்கு வச்சிருக்காங்க, எங்க குடும்பத்தினர் எங்க அப்பாவுக்கு வச்சிருக்காங்க, எங்க பின்னாடி தோட்டத்துல வச்சிருக்காங்க, இந்த சாப்பாட்டுல வச்சிருக்காங்க, முடி எடுத்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி செய்வினையில பாதிக்கப்பட்ட பேர் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிந்த ஒரு பொண்ணே இதை சொன்னாங்க. அந்த குழந்தையோட, அந்த பொண்ணோட அம்மாக்கு செய்வினை வச்சுட்டாங்களாம். அந்த செய்வினை வச்சு அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. ஆனா என்னக்கா பண்றது அப்படின்னு கேட்டாங்க. உண்மையாவேங்க இந்த செய்வினை, பில்லி, ஏவல் எது யாரு வச்சாலும் அவங்களுக்கு மறுபடியும் வைக்கணும்னு நினைக்கவே நினைக்க வேண்டாம். அது கடவுள் பார்த்துப்பார். இதுலேருந்து நம்ம வெளியில வரத்துக்கு இந்த மயூர பந்தம் அவ்வளவு உதவி பண்ணும். இது ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு பந்தம்னே சொல்லலாம். ஒரு மந்திரம் சொல்லி, ஒரு பந்தத்தை சொல்லி ஒரு பிரச்சனை, ஒரு செய்வினையிலேருந்து வெளியில வர முடியும் அப்படின்னா நம்ம ஏன் அது பாராயணம் பண்ணக்கூடாது? அதனால எந்த விதமான black magic, any kind of black magic, அதுலேருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா இந்த மயூர பந்தமை பாராயணம் பண்ணணும். அடுத்தது பகை, அதாவது எனிமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க நம்மளுக்கு ஒரு எனிமியா இருக்காங்க. இந்த எனிமின்றவங்க யாரு? நம்மளுக்கு ஒரு பகையாளி அப்படின்னு இருக்காங்கன்னா அவங்க யாரு? பிஸ்னஸ்ல இருக்கலாம், பர்சனல் லைஃப்ல இருக்கலாம், அதாவது நம்மளுடைய ரிலேஷன்ஸ் இருக்கலாம், உறவினர்கள், நண்பர்கள், இவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளுக்கு ஒரு எனிமி மாதிரி இருக்கலாம். இல்ல அவங்களுக்கு நம்ம ஒரு எனிமி மாதிரி தெரியும், ஆனா நம்மளுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். நம்ம யோசிப்போம், அவங்க நம்மளை விட்டு போகக்கூடாதே அப்படின்னு யோசிப்போம். அதுவும் ஒரு விதமான ஒரு எனிமிட்டி. அடுத்தது ப்ரொஃபஷனல் லைஃப்ல, ப்ரொஃபஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், இல்லை ஒரு வேலை இடத்துல, என்ன ஒரு இடத்துலையும் ஒருத்தவங்க ஏதோ ஒரு மனஸ்தாபம் வர்றதுனால ஒரு எனிமி ஆயிடுவாங்க, ஒரு பகையாளியா இருப்பாங்க. அந்த எனிமிட்டி ரெண்டு பேருக்குமே தோணும். அதாவது ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் தோணும் சேரணும் அப்படின்னு. ஆனா இந்த ஈகோ கிளாஷ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஈகோனால இல்ல அவங்க வந்து பேசட்டும், இல்ல இவங்க வந்து பேசட்டும், இந்த மாதிரி எனிமிட்டி வீட்டுக்குள்ளேயே. சில இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அப்பாவும் மகனும் பேசிக்க மாட்டாங்க, அம்மாவும் மகனும் பேசிக்க மாட்டாங்க, அப்பாவும் பொண்ணும் பேசிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளேயே பல பல பிரச்சனைகள் இருக்கும். இதுவும் ஒரு விதமான எனிமிட்டி, ஒரு பகை. இந்த பகையெல்லாம் பகையிலிருந்து வெளியில வரத்துக்கு இந்த மயூர பந்தத்தை பாராயணம் பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீட்டுக்குள்ள பிரச்சனை இருக்கு அப்படின்னா, ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு அப்பாவும் மகனும் பேசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அம்மா அவங்களுக்காக நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லலாம். அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு பந்தம். நீங்க வீட்டுல இந்த மயூர பந்தம் போட்டோ கொடுத்துருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி உங்க பூஜை அறையில வச்சுக்கோங்க. அந்த இடத்துல சத்தமா இந்த மந்திரத்தை, இந்த பந்தத்தை பாராயணம் பண்ணுங்க. எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படின்னா 27 முறை இந்த பந்தத்தை தினம் தினம் பாராயணம் பண்ணணும். முடிந்தால் காலையில 27 முறை, சாயங்காலம் 27 முறை, முடியலையா ஒருவேளை 27 முறை கண்டிப்பாக பாராயணம் பண்ணணும். மாதவிடாய் காலத்துல இந்த ஸ்லோகம் சொல்லலாமா அப்படின்னா ஒரு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அதனால நான் பல பேருக்கிட்ட இது வந்து டிஸ்கஸ் பண்ணேன். அந்த கமெண்ட்டை படிச்சுட்டும் நான் டிஸ்கஸ் பண்ணேன். என்ன அப்படின்னா, மாதவிடாய் காலத்துல பூஜை அறைக்கு போய் விளக்கேற்றக்கூடாது. அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், நான் அடிக்கடி எபிசோட்ல சொல்லுவேன். ஆனா கடவுள் நாமா ஒரு ஸ்லோகமோ ஒரு மந்திரமோ சொல்றதுக்கு இந்த காலம் பார்க்கணுமா அப்படின்னா பார்க்க வேண்டாம். அதனால பெண்கள் தாராளமாக இதை சொல்லலாம். அதே மாதிரி ஆண்கள், நாங்க வீட்டுல சொல்றோங்க, எங்களோட பிஸ்னஸ்ல இப்போ ஒரு பிஸ்னஸ்ல ஒருத்தவங்க எனிமையா இருக்காங்க, ஒரு பகையாளி இருக்காங்கன்னா, நீங்க எந்த இடத்துல வேலை பாக்குறீங்களோ அந்த இடத்துல இந்த போட்டோ, மயூரபந்தம் போட்டோ வச்சுக்கோங்க. அந்த இடத்துலயே போய் நான் சொல்லலாமா 27 முறை? தாராளமா சொல்லலாம். அந்த இடத்துக்கு போய் சொல்லலாமா, பூஜை அறையிலேயே சொல்லணுமா? அடுத்த கேள்வி வரும். உங்களுக்கு சௌரியப்பட்ட இடம், நம்மளுடைய பூஜை அறையில உட்கார்ந்து சொன்னால் விசேஷம் இல்லையா, அந்த இடத்துக்கு போய் சொல்லுங்க, அவ்வளவு நல்லது. அதனால இந்த மயூரபந்தம் எதற்கெல்லாம் பாம்பன் சுவாமிகள் எந்த விஷயத்துக்கெல்லாம் எழுதியிருக்கார் அப்படின்றத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க, அதற்கான பதிலை நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கிறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.